உடல் உள்ளுறுப்பு 37 டிகிரி இருக்கணும், 37 டிகிரி. அது இருக்கும் பொழுது மனம் எப்படி இருக்கும்? வயது அதிகமாக அதிகமாக ஹாப்பினஸ் அதிகமானால் நீங்கள் போகும் பாதை சரி. கான்சியஸ், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ் அப்படிங்கிற மனம் என்னென்னமெல்லாம் விஷயங்களெல்லாம் இருக்குதோ எல்லா விஷயத்தையும் 10 மணி நேர வீடியோவாக. வணக்கம் நண்பர்களே. மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு 50 ஆண்டுகள் உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மனம் சம்பந்தப்பட்ட வகுப்புகளிலும் கலந்து கொண்டு உலகத்தில் இருக்கிற எல்லா மனம் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படித்தா பல கோடி ரூபா செலவு பண்ணி 50 வருஷம் சுற்றி கடைசியாக உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அந்த விஷயத்தை 10 நாளில், அதாவது 10 மணி நேரத்தில் வீடியோ மூலமாக உங்களுக்கு கொடுக்க முடியும். மேஜிக் மைண்ட், மாயாஜால மைண்ட் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 10 மணி நேர ஆன்லைன் வகுப்பு நடத்தி இருக்கிறேங்க. உடனே என்னோட வீடியோலாம் பார்த்து முடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. ஒருத்தர் கத்தி எடுத்து கண்ணில் சொருகிறாரு. உட்காந்துட்டு வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் உட்காந்துருந்தீங்கன்னா கண்ணு போயிடும். உடனே கண் டாக்டரை போய் பார்க்கணும். நாங்கள்லாம் ஆங்கில வைத்தியத்துக்கெல்லாம் போக மாட்டோம் அப்படின்னா கண்ணு போயிடும். உடம்புல பிரச்சனை வந்துச்சு, உடனே இதெல்லாம் கற்றுக்கிட்டேன், நோயெல்லாம் குணமாயிருச்சு, ஆரோக்கியமாக இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் மனசு கஷ்டப்பட்டுச்சு. கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லைங்க. ஆன்மாவும் இந்த உடம்பு மனசு புத்தி இருக்கு, அதுக்குள்ள லிங்க் கனெக்ஷனுக்கு பேர் தான் உயிர். இப்போ செல்ஃபோனில் சார்ஜ் போகிறதுனா அங்கே ஒரு மண்டை இருக்கும், அதை போட்டுருவோம். அதுலேருந்து ஒரு ஒயர் வந்து கனெக்ட் ஆகுது இல்லைங்களா? இந்த செல்ஃபோன் தான் உடம்பு. நீங்கள் வெறும் தண்ணியில் இந்த மல்லிகை, ரோஜா, செம்பருத்தி இலைகளை, இந்த விதைகளை, இது பூவை போட்டிங்கன்னா மருந்து கிடைக்கும் இல்லையா? அது என்ன ஆகும்னா சாதா தண்ணியில் போட்டிங்கன்னா 2-3 நாளில் பேட் ஸ்மெல் அடித்து கெட்டு போயிடும். டிஎம் வாட்டரில் தயாரித்தாலும் இப்போ சாதாரண தண்ணினா ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அப்புறம் ஒரு ஸ்மெல் வரும். டிஎம் வாட்டர்னா ஒரு 20 நாளுக்கு அப்புறம் வரும். அது ரொம்ப நாள்லாம் இல்லைங்க. அப்புறம் என்ன ஆராய்ச்சி பண்ணாங்க, அந்த டிஎம் வாட்டரில் மருந்து தயாரித்து அதில் ஆல்கஹால் ஊற்றி வச்சுக்கிட்டா வாழ்நாள் முழுவதும் கெடாது. இப்போ மலர் மருந்து கற்றுக்கிட்ட ஒருத்தர், இப்போ நான் மலர் மருந்து கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கலேன், நான் ஒரு மலர் மருந்து டாக்டர்னு வச்சுக்கலேன், நீங்கள் நோயாளின்னு வச்சுக்கலேன், நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி ஹலோ நான் மலர் மருந்து டாக்டருங்களா, எனக்கு மூட்டு வலிக்குது மருந்து கொடுங்கன்னு சொன்னோடனே ஒரு மலர் மருந்து டாக்டரு உங்களுக்கு மூட்டு வலிக்குதா 2000 ரூபா அக்கௌண்ட்ல போடுங்கன்னு மருந்து அனுப்பிச்சிட்டாருனாவே அவர் டூப்ளிகேட்னு அர்த்தம். வயசாகிறது கூட மனம் தாங்க.
பேசும்போதே நமக்கு என்னப்பா 50 வயசு ஆச்சு பேசும்போது சில பேர் வயசாயிடுச்சு, காடு வாவாங்குது வீடு வாவாங்குதுன்னு பேசுறதே அப்படிதான். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடக்க ஆரம்பிச்சு. 10 நாள் தினமும் 1 மணி நேரம் மேஜிக் மைண்ட் மாயாஜாலம் மனம் 10 மணி நேர வீடியோ. இந்த வீடியோவில் என்னென்ன விஷயமெல்லாம் பேசியிருக்கேன்னு சொல்கிற முதல்ல கேளுங்களேன். உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் உள்ள வித்தியாசம், difference between feelings and emotions. மனம்னா என்ன, புத்தின்னா என்ன, உயிர்னா என்ன, ஆன்மான்னா என்ன, சித்தம்னா என்ன, இதுக்கான விளக்கங்கள். ஞானிகளை வழங்காதீர்கள், நீங்களே ஞானி ஆகுங்கள். மலர் மருந்துகள், அதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம்? மனதின் வேலை என்ன, புத்தியின் வேலை என்ன, இரண்டுக்கும் ஏன் சண்டை வருகிறது? குழப்பம் என்றால் என்ன, கன்ஃபியூஷன் என்றால் என்ன, எப்படி சரி செய்வது? நீங்கள் முட்டாளா புத்திசாலியா? குகை தியானத்தின் பெருமை, குகை தியானம் செய்வது எப்படி என்ற விளக்கம். நடுநாடி என்றால் என்ன, அதுக்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம்? உடல் உள்ளுறுப்பு 37 டிகிரி இருக்கணும், 37 டிகிரி. அது இருக்கும் பொழுது மனம் எப்படி இருக்கும், அதிகமானால் கம்மியானால் எப்படி இருக்கும்? டெம்பரேச்சர் கான்செப்ட், உஷ்ண தத்துவம். மனதுக்கு பிடித்த மாதிரி வாழ்வதால் ஏற்படும் சிறப்புகள், நன்மைகள். மனதுக்கு பிடித்த மாதிரி வாழும் நேரத்தை அதிகரிப்பது எப்படி? சுய அன்புன்னா என்ன, சுயநலம்னா என்ன? செல்ஃப் கேர் அண்ட் செல்ஃபிஸ் வித்தியாசம். வயது அதிகமாக அதிகமாக ஹாப்பினஸ் அதிகமானால் நீங்கள் போகும் பாதை சரி. வயது அதிகமாக அதிகமாக உங்களது மகிழ்ச்சி குறையும் என்றால் நீங்கள் போகும் பாதை தவறு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலியமாக மனம் எப்படி சக்தி பெறுகிறது? முடிவெடுக்கும் கலை அப்படிங்கிற art of decision making, hormone therapy அறிமுக உரை, பாசிட்டிவ் நெகட்டிவ்க்குள்ள வித்தியாசம், நேர்மறை எதிர்மறைக்கு உள்ள வித்தியாசம், எண்ணம் போல் வாழ்க்கைன்னா என்ன, the secret அப்படிங்கிற படத்துடைய அறிமுகம், வேண்டியதை அடைவது எப்படி, எண்ணங்கள்னா என்ன, சங்கல்பம்னா என்ன, சக்தின்னா என்ன, செயல்னா என்ன, கர்ம பலன்னா என்ன அப்படிங்கிற விளக்கம், பிரார்த்தனை செய்வது எப்படி, மேல்மனம், நடுமனம், கீழ்மனம், கான்சியஸ், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ் அப்படிங்கிற மனம், இந்த மனதுடைய வேலைகள் எல்லாம் என்ன, சும்மா இருப்பதின் மூலியமாக நாம் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது, சும்மா இருப்பது எப்படி, ஓய்வு எடுப்பது எப்படி, ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறது எப்படி, அன்பு தியானம் செய்வது எப்படி, விடியல் தியானம் செய்வது எப்படி, ஆனாபானா சதி தியானம் என்றால் என்ன, ரங்கராட்டின ரகசியம், விபாசனா 10 நாள் பயிற்சி, யோக விபாசனா 3 நாள் பயிற்சி, மலர் மருந்துகள், ரெஸ்கியூ ரெமிடி, 108 முறை எழுதுவதால் ஏற்படும் நன்மைகள், 108 முறை சொல்வதால் ஏற்படும் நன்மைகள், கர்மா தியரி என்றால் என்ன, கர்மா என்றால் என்ன, இன்னர் சைல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற வகுப்புடைய சிறப்பு, சர்ப்ரைஸ் தெரப்பி அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு தெரப்பி, ஆனந்த கண்ணீர் சிகிச்சை என்கிற ஒரு வித்தியாசமான சிகிச்சை, ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தின் இருக்கும் விஷயங்கள் என்ன, அதை ஏன் படிக்க வேண்டும், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அறிமுக உரை, தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட அறிமுக உரை மற்றும் சிவசக்தி தத்துவம், பிரைன்லெஸ் மெடிடேஷன் எனப்படும் மூளையில்லா தியானம், புத்தியில்லா தியானம், ரெய்கி அறிமுகம், முக்தி என்றால் என்ன, கர்மயோகம் என்றால் என்ன, கிரியா யோகம் என்றால் என்ன, பக்தி யோகம் என்றால் என்ன, ஞான யோகம் என்றால் என்ன, உலிஜி மெடிடேஷன் அறிமுகம் சொல்லி மனம் சம்பந்தமாக இந்த உலகத்தில் என்னென்னமெல்லாம் விஷயங்களெல்லாம் இருக்குதோ எல்லா விஷயத்தையும் 10 மணி நேர வீடியோவாக பென்ட்ரைவ் மூலமாக கொடுப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே வாய்ப்பு இருக்கும் நண்பர்கள் இந்த பென்ட்ரைவை வாங்கி 10 மணி நேரம் இத்தனை விஷயத்தையும் திரும்ப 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 பார்த்து புரிந்து கொண்டு உங்கள் மனதை இந்த வாழ்நாளில் உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். மனசு என் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, மனசு ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு நினைக்கிறவங்க, டென்ஷன், கோபம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனை, விரக்தி போன்ற நெகட்டிவான எண்ணங்கள் இருப்பவர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் அன்பு, அமைதி, சந்தோஷம், நிம்மதி என்று எல்லாம் நல்ல விதமாக மட்டுமே மாறக்கூடிய அருமையான வாய்ப்பு. எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாயாஜால மனம், மாயாஜால மைண்ட், மேஜிக் மைண்ட் அப்படிங்கிற 10 நாள் வீடியோ உங்களுக்கு பென்ட்ரைவ் மூலமாக வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கிது. aammii.com. இதில் நீங்கள் இந்த பென்ட்ரைவை வாங்கிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலமாக ஆர்டர் போட தெரியாதவங்க 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த பென்ட்ரைவை வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.